விண்வெளி இணைய போட்டியில ஒரு அதிரடியான திருப்பம். சீனா ஒரு வியக்க வைக்கும் சாதனையை நிகழ்த்தியிருக்கு. சமீபத்துல சீன விஞ்ஞானிகள் வெறும் ரெண்டு வாட் லேசர் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தொலைவுல இருந்து ஒரு Gbps வேகத்துல செயற்கைக்கோள் இணைய இணைப்பை வெற்றிகரமா ஏற்படுத்தியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய சாதனைனா, இப்போ இருக்கிற starlink இணைய வேகத்தை விட அஞ்சு மடங்கு அதிகம். அதுவும் வெறும் ரெண்டு வாட் பவர்ல. பாரம்பரிய செயற்கைக்கோள் அமைப்புகளை விட நூறு மடங்கு குறைவான மின்சக்தியை பயன்படுத்துது. அப்படியானா இவ்வளவு தூரம் இவ்வளவு குறைவான பவர்ல இது எப்படி சாத்தியம்? இங்க தான் அவங்க கண்டுபிடிச்ச A O M D R synergy technology வருது. இந்த தொழில்நுட்பம் பூமியின் வளிமண்டலத்தால ஏற்படுற சிக்னல் சிதைவுகளை சரி செய்யும் திறன் கொண்டது. இதுதான் இந்த அதிவேக அதிதிறன் விண்வெளி இணையத்துக்கு வழிவகுக்குது. இந்த தொழில்நுட்பம் உலகளாவிய இணைய வலைப்ப குறிப்பா தூரமான பகுதிகளில் புரட்சிகரமா மாத்து போகுது. இனி இணைய வசதி இல்லாத இடங்களே இருக்காதுங்கிற அளவுக்கு ஒரு மாற்றத்தை இது கொண்டு வரும். விண்வெளி இணைய போட்டி இப்போ இன்னும் சூடு பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதிரி மேலும் பல சுவாரஸ்யமான அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப தகவல்களுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.